அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 3 சூத்திரம் பார்க்க போகிறோம். கற்பியல் இங்கே பாருங்கள். இந்த கற்பியல் இந்த பாட்டை நான் சொல்ல போகிறேன். நம்பர் என்னென்னா 140. அந்த காலத்தில் திருமணத்தை கரணம்னு சொல்லியிருக்காங்க. கரணம், கற்பனப்படுவது. இதை நான் முதல்ல அர்த்தம் சொல்லிடுறேன். அதை கற்புங்கிறது என்னென்னா திருமணத்தின் மூலமாக சேர்ந்து வாழ்வது. எப்படி திருமணம் நடக்கும்னா, பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணு கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு எடுக்கிறாங்க தெரியுங்களா? எடுக்கிறதுனா ரிசீவ் பண்ணுறவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அந்த பொண்ணை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இப்படி தான் வந்து திருமணம் நடந்திருக்குது. இப்போ எப்படி ஒரு அரேஞ்ச்டு மேரேஜ் நடக்குது, அதே தான் அந்த காலத்துல நடந்திருக்கு. இப்போ நான் பாட்டை வாசிக்கிறேன் கேளுங்க. கற்பெனப்படுவது கரணமொடு புணர கொளற்குறி மரபிற் கிழவன், கொளற்குறி மரபிற் கிழவன் கிழத்தியை கொடைக்குறி மரபினோர் கொடுப்ப கொள்வதுவே. அதாவது இந்த கொளற்குறி மரபிற் கிழவன்னா, அதாவது இந்த ரிசீவ் பண்ணுறாங்களா, அந்த பொண்ணை வந்து எடுத்துக்கிறாங்க இல்லையா, அதுதான் வந்து வாங்கிக்கிறவங்க, அதாவது ரிசீவ் பண்ணுறவங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. இந்த கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து கொடைக்குறி மரபினோர், கொடை கொடுக்குறாங்க. அதாவது ஒரு பொண்ணை வந்து கொடுக்குறவங்க வந்து கொடைக்குறி மரபினோர். சரியா? கொடுப்ப கொள்வதுவே. அதாவது பொண்ணு வீட்டுக்காரங்க விரும்பி அந்த பொண்ணை அந்த மாப்பிள்ளைக்கு கட்டி வைக்கிறது, அதுதான் வந்து கரணம், அதுதான் வந்து கற்பு. திருமணம் செஞ்சுட்டு வாழ்றதுக்கு பேர் தான் கற்பு. சரிங்களா? அடுத்த பாட்டு என்னென்ன அதோட சேர்ந்து கவனிக்கணும். கொடுப்போர் அடுத்த பாட்டு 141. கொடுப்போர் இன்றியும், கொடுப்போர் இன்றியும் அப்படின்னா பொண்ணு வீட்டில் சம்மதம் இல்லை. சரியா? கொடுப்போர் இன்றியும் கரணம் உண்டே. கொடுப்போர் இல்லாட்டியும் கரணம், கரணம்னா திருமணம் நடக்குது. எப்படி நடக்குது? புணர்ந்து உடன் போகிய காலையான. புணர்ந்துனா சேர்ந்து, உடன் போகிய காலம், காலையான காலம். உடன் போக்குனா இப்போ வந்து இந்த பொண்ணு வீட்டில் சம்மதிக்க மாட்டாங்க. இந்த பையனை ஏதோ பிடிக்கல, அவங்களுக்கு தெரிலனாலே பிடிக்கலன்னு சொல்லிடுவாங்க. தெரியாது. இப்போ கூட சொல்லுவாங்கல்ல, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணணும், முன்ன பண்ண தெரியாதவங்களை எப்படி நம்புறது, அந்த மாதிரி அவங்களும் வந்து அந்த மாப்பிள்ளை விட்ட அந்த மாப்பிள்ளையை ஏற்றுக்கல. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து லவ் பண்ணுது போல இருக்கு. அந்த பொண்ணு வந்து கூப்பிடுவாங்க இந்த மாதிரி. அது அவங்களுக்கு தான் தெரியும், வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி எப்போ வந்து அந்த போகலான்னு அவங்க தோணுதோ அப்போ தான் வந்து அவங்க சொல்லுவாங்க, இன்னைக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்க போயிடுவாங்க. உடன் போக்கு அது பேர். நம்ம ஊரில் இப்போ வந்து ஓடி போகிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, எலோப்பிங். இங்கிலீஷில் வந்து எலோப்பிங். அதாவது அந்த காலத்துலேயும் இங்கிலீஷ்காரங்க ஓடி இருக்காங்கன்னு அர்த்தம். மறுபடியும் வாசிக்கிறேன். கொடுப்போர் இன்றியும் கரணம் உண்டே. அடுத்த வரியில் உணர்ந்து உடன் போகிய காலையான. சரியா? அந்த காலத்துல வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க, புதுசாக ஒன்றும் ஓடலை. அடுத்து வந்து 143வது பாட்டு. 142 விட்டுருங்க, அது வந்து எனக்கு பிடிக்கல. அதாவது என்ன போட்டிருக்குன்னா அது மேலோர் கீழோன்ற வார்த்தை வந்துருக்குது, அதனால நான் அதை வாசிக்கல. அடுத்து 143வது பாட்டு முக்கியமான பாட்டு. பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர். இங்கே பாருங்க, இந்த பாட்டை பாருங்க.
என்ன இருக்கு? பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்பன்னா, இப்போ வந்து இந்த லவ் மேரேஜில், அதாவது ஐயர் யாத்தனர் கரணம் அப்படின்னா, ஐயர்னா ப்ளூரலில் சொல்கிறது, ஆண் பெண் ரெண்டு பேரையும் சேர்த்து ப்ளூரலில் சொல்லுவாங்கள்ல. ஐயான்னா ஒருத்தர், ஐயர்னா மூத்தோர். சரியா? ஐயர்னா இப்போ இருக்கிற ஐயர் கிடையாது. இப்போ இருக்கிற அந்த ஜாதி அடிப்படையிலான ஐயர்னா பேபியிலேருந்தே ஐயர்னு போட்டுக்குவாங்க. குட்டி பிள்ளைக்கு ஐயர்னு போடுவாங்க. இது வந்து மூத்தோர். சரிங்களா? வயசில் பெரியவங்க. இந்த பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்பனா, இப்போ இந்த லவ்வர்ஸ்குள்ளே வந்து லவ் பண்ணுறப்போ பொய் இருந்திருக்குது, சீட்டிங் இருந்திருக்கு, வலுவுனா தவறுகள் நடந்திருக்குது. இப்போ வந்து சிலர் வந்து ஏமாற்றிட்டு போக வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ வந்து இந்த மாதிரி நடந்ததுனால பெரியவங்களே முடிவு பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னு அர்த்தம். பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. இப்போ இருக்கிற கோயிலில் வேலை செய்கிறவங்கள ஐயர்னு சொல்லலை. ஏன்னா வந்து இப்போ நம்மலாம் கிராமத்தில் எங்கேயோ இருக்கோம். அந்த கல்யாணத்தில் வந்து அவங்க முடிவு பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியுமா? லாஜிக்கலாக பார்க்கணும். நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற பெரியவங்க, நம்ம சொந்தக்காரங்க, நம்ம அம்மா பெரியம்மா சின்னம்மா அப்படி முடிவு பண்ணுவாங்க இல்லையா? அதுதான் ஐயர், மூத்தோர். இப்போ இதில் என்ன இருக்குன்னா, இந்த இதுதான் வந்து முக்கியமான விஷயம். இப்போ பெரியவங்க வந்து திருமணத்தை முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த திருமணங்களில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா? இப்போ இவங்களோட பெரியவங்க முடிவு பண்ணுற திருமணங்களில் பொய் இல்லையா? சீட்டிங் இல்லையா? அதாவது 1000 பொய் சொல்லி ஒரு திருமணத்தை பண்ணி, ஒரு பழமொழியை கூட ஒழுங்காக இது பண்ணாமல் 1000 தடவை போய் சொல்லி கல்யாணம் பண்ணணும். அது பொய் சொல்லின்னு சொல்லி இந்த பாருங்க, நான் எனக்கு தெரிஞ்சு சில கல்யாணத்தில் முக்கியமான பொய்யெல்லாம் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல சொத்து இருக்குன்னு சொல்கிறது, சொத்து கிடையாது. இந்த வேலை செஞ்சிட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறது, அந்த வேலையோட கம்மியாக வேலை செய்கிறது. சரிங்களா? அப்போ வந்து 1000 பொய்க்கு நான் 2 பொய் தானே சொன்னேன். அதாவது கல்யாணத்தை ஆரம்பிக்கிறப்பவே பொய்யிலே ஆரம்பிக்கிறது. இப்போ வந்து இதை உண்மை சொன்னால் அந்த கல்யாணம் நடக்காதுன்னு தெரிஞ்சு நான் வந்து பொய் சொல்லிட்டேன் அப்படின்னா, ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லை. நம்ம வந்து அந்த உண்மையை சொன்னால் நம்மளுக்கு கல்யாணம் நடக்குன்ற கான்ஃபிடன்ஸ் கிடையாது. அப்போ வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் பொய்ன்னு தெரிஞ்சுதுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்மளை வந்து அதாவது அம்மா அப்பா வந்து செய்கிறதெல்லாம் பாருங்கள். இதில் வந்து அம்மா அப்பாவோட கல்யாணங்கள், அம்மா அப்பாவுடைய முடிவுகள்லையே எவ்வளோ பொய் இருக்குது, எவ்வளோ தவறு இருக்குது. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போவோமா? லிவிங் டுகெதர் போயிடுவோமா? சரி, லிவிங் டுகெதர் போகிற அளவுக்காவது நமக்கு வந்து 2 பேருக்கும் சம்பளம் இருக்கணும், பொண்ணும் பையனுக்கும். நமக்கு லிவிங் டுகெதர் போகிற அளவுக்காவது நமக்கு ஹெல்த் இருக்குதா முதல்ல? அந்த அளவுக்காவது நம்ம வந்து மன உறுதியோடு இருக்கோமா? ஏதாவது ஒரு பிரச்சனைனா அழுதுருவோம்.
ஏய், ஏதோ ஒரு கஷ்டம்னா அழுவுறது. அது யார் முன்னாடினாலும் அழுவுறது. அப்போ வந்து ஒரு லிவிங் டுகெதருக்கு போனால் அது அதில் எவ்வளோ சிக்கல் இருக்குது. திரும்பவும் பழைய இடத்துக்கு வந்த மாதிரி பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் அப்படி வந்துடும். இப்போ அம்மா அப்பாவே பார்த்து வைக்கிற கல்யாணத்தில் எவ்வளோ பொய் இருக்குது. எதுவுமே அதாவது ஒரு மூடா மந்திரமாகவே நடக்கிறது. இதில் வந்து இந்த பொண்ணு எப்படின்னு தெரியாது, இந்த பையன் எப்படின்னு தெரியாது, எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடுறது. அதாவது எங்கள் பேராசிரியர் ஒரு தடவை சொன்னார், வேற ஒரு பேராசிரியர், என்னோடய ஃபேவரட்டுன்னு பேராசிரியர் சொன்ன அவர் இல்லை, அவர் சொல்கிறாரு, எவ்வளோதான் நம்ம படிச்சிருந்தாலும் அந்த மாப்பிள்ளை எப்படிப்பட்டவன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான வழியே கிடையாது அப்படிங்கிறார். அவன் என்ன வேலை செய்கிறான்னு மட்டும்தான் பார்க்க முடியுது. நம்ம எப்படி ஒருத்தனோட கேரக்டரை கண்டுபிடிக்கிறதுன்னு அவரே கேட்குறாரு. கரெக்டு தானே? எப்படி அந்த பையனை பற்றி தெரியும், இல்லை அது எப்படி அந்த பொண்ணை பற்றி தெரியும்? ஒன்றுமே தெரியாது. ஏதோ படிச்சிருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க, ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கு. அம்மா அப்பாவால் அவ்வளோதான் பார்க்க முடியுது. அவங்களையும் குத்தம் சொல்ல முடியாது. ஆனால் ஏற்கனவே லவ் பண்ணுறவங்களையும் பிரித்து விட்டுட்டு ஏதாவது அதையும் அவங்க இப்போ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம பையன் மேலே, நம்ம பையனுக்கு அவ்வளோ அறிவு இல்லை, இல்லை நம்ம பொண்ணுக்கு அவ்வளோ அறிவு இல்லைன்னு நினைக்கிறாங்க. எங்கேயாவது போய் விழுந்துரும். அதாவது அம்மா அப்பாவுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அது ஒரு 30 வயசுனாலும் அந்த அவங்க அவங்க முடிவு எடுக்கிறது சரியா தப்பான்னு, ஏன்னா ஒரு கல்யாணம் தான் நம்ம பண்ணுறோம், அவங்க எடுக்கிற முடிவு சரியா தப்பான்னு ஒரு பயம். அதனால அவங்க அதை தடுத்துக்கிட்டே இருக்கிறது. இப்போ இதில் நம்ம அம்மா அப்பா செய்கிறதுல பாருங்க, இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு இறந்து போயிருக்கு. திருப்பூரில் 125 பவுன் போட்டாங்களாம், இனோவா கார் கொடுத்தாங்களாம். அது என்ன இனோவா கார்னு எனக்கு தெரியல. எல்லாரும் இந்த கார் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு தற்கொலை பண்ணியிருக்கு. ஒரு 10 மாதம் ஆகி போச்சு. 10 மாதம் ஆகிட்டு ஒரு மாதம் வந்து அம்மா வீட்டில் இருந்துச்சான், தற்கொலை பண்ணிக்கிச்சான். நான் உண்மையிலே சொல்கிறேன், நிறைய நகை போட்டு கல்யாணம் கொடுக்குற அந்த பொண்ணுங்க தான் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. ரொம்ப ஒரு இதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் கிராமத்து ஆளுங்க. நாங்களாம் வந்து துன்பத்துக்கே துன்பத்தை கொடுக்குற ஒரு ஆளுங்க. இப்போ என்னெல்லாம் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, பேசாமல் போயிடுன்றேன். அதாவது நம்ம நம்ம வந்து பெண் வந்து பூமாதேவி மாதிரி, தேவதை மாதிரி, அப்படி எத்தனை சாமியை பற்றி சொல்கிறோம். பத்ரகாளின்னு ஒரு சாமி இருக்குது தெரியுமா? அதெல்லாம் நீங்கள் பார்த்ததே கிடையாதா? பார்த்ததே கிடையாதா? கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தூக்கி போட்டு பந்தாடும் அந்த சாமி. ஆனால் 10 மாசமா 9 மாசமா அந்த பொண்ணு குடும்பம் நடத்தியிருக்குது. 10வது மாதம் வந்து அந்த அம்மா வீட்டில் இருந்திருக்கு. நீ இந்த 9 மாசத்துல அவன் என்ன லட்சணத்தில் இருக்கான்னு தெரிய வேணாம். நான் எதுக்கு இவ்வளோ 125 பவுன் நகை போட்டும் கார் கொடுத்தோம், நீ வந்து என்ன கஷ்டப்படுத்துறிய, நீ எல்லாம் என்ன எனக்கு எதுக்குடான்னு கேட்கணும். அங்கே தான் மறுபடியும் பிரச்சனை வருது. கற்புன்ற பிரச்சனை அங்கே தான் வருது. நம்மளை லவ் பண்ணாத ஒருத்தரை ஏன் நம்ம வந்து இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கணும்? அப்போது ஒரு 25 வருஷம் நம்ம வந்து ஆசை ஆசையாக வளர்க்குற பிள்ளைங்க நம்மளை ஒரு இதுவாகவே மதிக்கிறது கிடையாது. நேற்று வந்த ஒரு ஹஸ்பண்ட் வந்து இது வந்து 9 மாசம் தான் வாழ்ந்திருக்கு. ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா 10 மாசம், ஒரு 5 மாசம், 2 மாசம். இதுகளுக்கெல்லாம் எவ்வளோ கொலஸ்ட்ரால் இருக்குது தெரியுமா? இதுகளுக்கெல்லாம் சோறு போடாமல் வளர்த்துருக்கணும். அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. கஷ்டப்பட்டோ இஷ்டப்பட்டோ வளர்க்குறாங்க. ஒரு நம்மளுக்குன்னு ஒரு ஒரு லாபம் இருக்கணுமா இல்லையா? இப்போ நம்ம ஒரு பிள்ளைய பெற்றுக்கிறோம், அது கல்யாணம் பண்ணணும், அது பேர பிள்ளைங்க பிறக்கணும். என்ன நோக்கம் சொல்லுங்கள்? ஒரு ஒரு ஒவ்வொரு உயிரினமும், ஒரு புழு பூச்சி கூட அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்குது. ஒரு காக்கா குருவி எல்லாமே உருவாக்கிட்டு தான் இருக்குது. நம்ம 25 வருஷம் அந்த பாருங்க, அந்த கவின் பையன் 25 வருஷம் வளர்க்குறோம் ஒரு பொண்ணோ பையனோ. அடுத்த தலைமுறையே இல்லாமல் பண்ணிட்டு போகிறதுனா அதுகளுக்கு கொஞ்சம் கூட அம்மா அப்பா மேலே பாசமே கிடையாது. அது மண்டையில் களிமண் கூட களிமண் தான் இருக்குது, ஒன்றுமே கிடையாது. அப்போ நீங்கள் வந்து அறிவை ஊட்டி வளர்க்கல, அறிவை வளர்த்து வளர்க்கல, சோறு மட்டும் போட்டு அப்படியே அது என்ன சொல்கிறது, எரும மாடு. ஐயோ, எரும மாடு எவ்வளோ நல்ல மாடு, அப்படியே இந்த நெல் கொட்டி வைக்கிற குதிரை மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அறிவே கிடையாது, கொஞ்சம் கூட கான்ஃபிடன்ஸ் கிடையாது. 125 பவுன் போட்டு கட்டி கொடுத்துருக்காங்களே, இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு அறிவை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கீங்களா? இப்போ இந்த நியூஸ் எல்லாம் டிவியில் வருதே, பார்க்குற பிள்ளைங்களுக்கு என்ன பாடம் சொல்லி கொடுக்குறீங்க? இதெல்லாம் நியூஸ்லேயே வரக்கூடாதுன்றேன், போய் தொலையட்டும். பார்க்குறவங்க ஓ இப்படியெல்லாம் நம்ம வந்து. அப்புறம் சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மலேசியாவிலலாம் கூட நடந்திருக்கு. நான் வந்து ஏதாவது பண்ணிக்குவேன் அப்படின்னு மிரட்டுறது, அந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்து கற்றுக்கிறது. இங்கே ஆஸ்திரேலியா இந்த பக்கத்தில் இந்த பசங்க எல்லாம் பண்ண மாட்டாங்க. அது மிரட்டுறது, அம்மா அப்பாவை தொல்லை பண்ணுறது. நானும் என்ன பிள்ளைங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. 125 பவுன் போட்டு கட்டி கொடுத்து இவ்வளோ நகை கொடுத்து கல்யாணம் பண்ணணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? ஒரு 10 பவுனு 5 பவுனு. எங்கள் கிராமத்துலலாம் 1 பவுனு நகை சம்பாதிக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும் தெரியுமா? அப்போ நீங்கள் எல்லாம் இவ்வளோ பணம் சம்பாதிக்கிறீங்கன்னா நீங்களாம் எப்படி சம்பாதிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியணும். 200 பவுனு 300 பவுனு எப்படி சம்பாதிக்கிறீங்க? ஒரு இவ்வளோ காசு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு 10 பவுனு 20 பவுனுக்குரிய அளவுலையாவது ஒரு தான தர்மமாவது பண்ணலாம். அந்த தான தர்மமாவது நம்மளை வந்து காப்பாற்றும். ஒன்றும் கிடையாது, செல்ஃபிஷ் எல்லாம் அப்படியே காசு சேர்த்து வச்சு நகையாக சேர்க்குறது. போகிற வழிக்கு ஒரு புண்ணியம் சேர்க்கறது கிடையாது. 4 மனுஷங்களை சேர்த்து வைக்கிறது கிடையாது. இங்கே பாருங்க, இந்த குடும்பம் சரியில்லை, அந்த ரிதன்யா கேஸில் இந்த குடும்பம் சரியில்லை, அந்த பையன் சரியில்லை, அந்த ஊருக்கே அங்கே வரலையாமா. கல்யாணத்துக்கு முடிஞ்சதுக்கப்புறம் தான் சொந்த ஊருக்கே வந்திருக்கேன் அந்த குடும்பமே. யாராவது ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு 4 பேர் நம்ம சேர்த்து வச்சா தானே சொல்லுவாங்க நமக்கு, இங்கே பாரு நம்ம பொண்ணு குணத்துக்கு அந்த பையன் குணம் சரியில்லைன்னு சொல்லுவாங்களா இல்லையா? போய் நல்லா விசாரிக்கணும். அதாவது நான் பொருளை சேர்த்து வைக்கிறது முக்கியம் கிடையாது, 4 மனுஷங்களாவது சேர்த்து வைக்கணும். நானும் தான் எவ்வளோ ஆசையாக பாசமாக வீடியோ போடுறேன். எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கூட லைக் போடுறது கிடையாது. இப்படி இருந்தால் நான் எங்கே என் வாழ்க்கை உருப்பட போகுது? அப்புறம் எனக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு சொல்லிட்டேன். ஏன்னா நான்லாம் வந்து 2-3 வருஷம் நான் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டி எம்ஏ தமிழ் வரைக்கும் படிச்சிருக்கேன். கொஞ்சம் கூட மதிக்கிறதே கிடையாது.
தமிழ் ஸ்கூல்ல இருக்கிறவங்க நான் சொல்றேன், உங்க நான் ஆத்திரத்தில பேசணும்டா இன்னைக்கு. தமிழ் ஸ்கூல்ல நான் வந்து சர்டிஃபிகேட்டு நான் என்னோட ரெஸ்யூமை கொடுத்து தானே சேர்றேன். என்னை வந்து ப்ரீ ப்ரைமரிக்கும் 1ஆம் கிளாஸுக்கு 2ஆம் கிளாஸுக்கு போடுறது, அந்த கிளாஸ் எடுக்கிறது. ஆனால் அந்த மற்ற பெரிய கிளாஸ் எடுக்கிறவங்களாம் பெரிய என்ன எம்ஃபில் பிஹெச்டி முடிச்சிருக்கீங்களா தமிழில்? ஏன் நான் மதிக்காத இடத்துக்கு போகவே மாட்டேன். எனக்கு மரியாதை இடத்துக்கு போக மாட்டேன். என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு நல்ல ஒரு தைரியசாலி பொண்ணு, உண்மையை பேசுகிற பொண்ணு, இவ்வளோ தைரியசாலி பொண்ணு, ஒரு கிராமத்து பொண்ணை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். உண்மை வெல்லும்னு ஒரு ப்ரோக்ராம் வருது இல்லையா கலைஞர் டிவியில், அதில் வந்து எபிசோடு 40ன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு பேர் செல்வி. ஒரு பிங்க் சாரி கட்டியிருப்பாங்க. பேசுகிறாங்க பாருங்கள், உண்மையிலே சொல்கிறேன், அதான் எங்கள் ஊர் பொண்ணு. அந்த பொண்ணு எந்த ஊர் பகுதி தெரியுமா? அந்த வாடாமல்லின்னு ஒரு புக்கு பற்றி பேசியிருக்கிறேன்னா, கண்மணி குணசேகரன் அவர்களுடைய ஏரியா, அதாவது நெய்வேலி, கள்ளக்குறிச்சி, நெய்வேலி, திண்டிவனம் அந்த பகுதியை சேர்ந்த பொண்ணு. எப்படி சொல்கிறேன்னா, அங்கே தான் வந்து கணவரை வந்து ஆம்படையான்னு சொல்லுவாங்க. அது பிராமின்ஸ் வந்து இப்படி சொல்கிறது கிடையாது. அந்த கதையிலலாம் வருது ஆம்படையான் ஆம்படையான்னு. அதாவது கணவர் அப்படி சொல்கிறாங்க. அந்த பொண்ணு அவங்க அம்மா அப்படி தான் பேசுகிறாங்க. அந்த பொண்ணு செல்வி இல்லை, அந்த பொண்ணு எவ்வளவு, அந்த பொண்ணு படிச்சிருந்ததுன்னா வக்கீலாக இருந்திருக்கும் தெரியுமா? அந்த அவங்க கூட பிறந்தவங்க 3 கேர்ள்ஸ், இந்த பொண்ணோட சேர்த்து 4 பொண்ணுங்க. அப்பா குடியாரரு, செத்து போயிட்டார். இந்த பொண்ணு துபாய்க்கு வேலைக்கு போயிருக்காங்க. அப்போ வந்து சொந்தக்கார பையனை லவ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரொம்ப தூரத்தில் இருந்தானாமா, வேறு வேறு நாட்டில். அது கொஞ்சம் பாசமாக பேசினா லவ் வரத்தானே செய்யும். 10த்தோ 12த்தோ படிச்சிருக்காங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு துபாயிலேருந்து வேலை செஞ்சுட்டு வந்து இங்கே ஒரு ஏற்கனவே கல்யாணம் ஆகி 3 பிள்ளையோடு இருக்கிறான். அவன் வந்து கல்யாணம் பண்ண விஷயத்தையே மறைச்சிட்டு அப்படியே லவ் பண்ணி அப்படி அப்படியே அந்த கதையை போய் பார்த்துக்கோங்க. அந்த பொண்ணு எவ்வளோ உண்மையை பேசுது தெரியுமா? அந்த உண்மை பேசுகிறவங்க தான் அவ்வளோ கோவமாக பேசுவாங்க. அதாவது என்னோட மனசு அது எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து காசு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணை வந்து என் தங்கச்சியாக தத்து எடுத்துக்குவேன். தங்கச்சி சகோதரியாக தத்து எடுத்துக்குவேன் நான். அவ்வளோ அருமையான மனசு. அந்த பொண்ணு வந்து அவன் வேணுங்குது. அதாவது இந்த ட்ராமா பாண்டிங் அப்படின்னா, நம்மளை சீட்டிங், நம்மளை வந்து யாராவது ஏமாத்திருந்தா கூட அவங்க வேணும் வேணும்னு கேட்குறது. அதாவது ஒரு எமோஷ்னலாகவோ இல்லை ஃபிசிக்கலாகவோ அவங்களால வந்து டிஸ்கனெக்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அந்த பொண்ணுக்கு. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு சரிப்பட்டே வராது. அவன் என்னென்ன பொய் சொல்கிறான், என்னென்ன சொல்கிறான்னு தெரியுமா? அதாவது அந்த பொண்ணு என்ன அங்கே கூப்பிட்டுச்சு இங்கே கூப்பிட்டுச்சுன்னு சொல்கிறப்போ, அதாவது ஒரு பொது வெளியில் அப்படி பேசி அவன் வந்து அவமானப்படுத்துகிறான் பாருங்க. அவனுக்கும் அந்த பொண்ணுக்கு சம்மந்தமே கிடையாது.
என்கிட்ட காசு இருந்துன்னு வச்சுக்க, அந்த பொண்ணு ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஒரு சின்ன பொண்ணு இருக்குது. இப்போ எத்தனை பேருக்கு வந்து கோவிட்ல மனைவி இறந்துருப்பாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கும், ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை. அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்க வேண்டியது. நல்ல பொண்ணு, அதான் தைரியசாலி. அதுதான் கிராமத்து பொண்ணு தெரியுமா? அதான் கிராமத்து பொண்ணு. அந்த பொண்ணு நாங்கள்லாம் ஒரே செட்டு, ஒரே ஆட்டிடியூட், ஒரே ஆட்டிடியூட். நான் வந்து வீடியோவில் பேசுகிற மாதிரியெல்லாம் ரொம்ப, அதாவது தேவைப்பட்டால் நான் பயங்கரமாக அந்த பொண்ணு மாதிரி பேசுவேன். அந்த பொண்ணு டென்ஷனில் பேசுது. ஒரு டிவி முன்னாடி மைக்கில் நம்மளை பேர் நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்புறம் வந்து ஒருத்தர் நம்மளை பற்றி எதிரில் இப்போது ஒரு கணவர் வந்து பொய் பொய்யா குற்றச்சாட்டு சொல்கிறப்போ எவ்வளோ ஆத்திரமாக இருக்கும். அந்த பொண்ணு ஆத்திரத்தில் கத்துது. அவங்க சொல்கிறாங்க, அந்த லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க, அம்மா தாயே கொஞ்சம் நிறுத்து நிறுத்து. சரி சொல்லுங்கள் மேடம், நீங்கள் சொல்லுங்கள் மேடம், நீங்கள் பேசுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்புறம் மறுபடியும் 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 பேசிக்கிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த பொண்ணை நான் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்ன ஒரு கேரக்டர், உண்மையிலேயே சொல்கிறேன். அந்த பொண்ணு வந்து அப்படியே பிரின்சஸ் மாதிரி தைரியசாலி. இவனை பார்த்தா பொய்யும் புரட்டும் திருட்டு பையன், அது ஒரு சொங்கி மாதிரி இருக்கேன் அவன். இந்த பிரின்சஸுக்கு ஒரு பிரின்ஸ் மாதிரி ஒரு பொண்ணை தான் பையனை தான் கட்டி வைக்கணும். ஒரு குழந்தை இருக்குது, ஆனால் அது வந்து பாவம் சீட்டிங் பண்ணி அந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுது. உண்மையிலே சொல்கிறேன், என்னால் முடியுதுன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஆசை எனக்கு. ஏன்னா அந்த பொண்ணு அவ்வளோ உண்மை பேசுது. நான் ஒரு பையனை லவ் பண்ணேன், அப்புறம் வந்து அவர் கல்யாணம் ஆயிடுச்சு. அதை இந்த பையன்கிட்ட சொல்லிகிட்டே கல்யாணம் பண்ணியிருக்குதியா. என்ன ஒரு இது. அதுவும் இந்த அவன் முதல் பொண்டாட்டியெல்லாம் பார்த்தா ஒன்றுமே தெரியாத மாதிரி ஆக்ட் பண்ணுறதை பார்க்கணுமே. அது இந்த பொண்ணோட தைரியத்தில் 10ல் ஒரு பங்கு கூட கிடையாது. சரியான சொங்கி. அந்த மாதிரி ஒரு பொண்ணு. இந்த பொண்ணு சுருங்கி இருக்கு, don't worry. நல்லா இருந்துச்சு அந்த ப்ரோக்ராம். நீங்கள் போய் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த பொண்ணு பேசுனது. நல்ல ஒரு தைரியசாலி, உண்மையிலே சொல்கிறேன். அந்த பொண்ணு படிச்சிருந்தேன்னா வக்கீல் ஆயிருந்திருக்கும். அப்படி ஒரு பேச்சு. நல்லா அந்த ப்ரோக்ராம் அப்படியே இன்னொரு தடவை பார்க்கலான் இருக்கேன் அந்த பொண்ணு பேசுனதுக்காகவே. வேற என்ன சொல்கிறது, அதாவது திருமணத்தில் வந்து பொய், திருட்டுத்தனம், ஏமாத்து வேலையெல்லாம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக வாழ முடியாது. அதாவது ஒரு பொய் சொல்லியிருந்தா கூட, இது இவன் இதுக்கு முன்னாடி எத்தனை, அதாவது பொண்ணு பையனோ பொய் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு வீட்டில் யார் வீட்லையோ, இவன் எத்தனை பொய் சொல்லியிருப்பான், காலை தட்டிட்டேன் ஸ்டாண்டை, எத்தனை பொய் சொல்லியிருப்பான் அப்படின்னு அவங்க சந்தேகப்படுவாங்க. அதுக்கு வந்து உண்மையை சொல்லிட்டு உண்மையை சொல்லியே கல்யாணம் பண்ணலாம். வேற என்ன சொல்கிறது, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? அதாவது பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கர்ணம் என்பன்னா, இந்த பொய்யும் வலுவும் இப்போ மலிஞ்சு கிடக்குது நம்ம கல்யாணங்கள்ல. எவ்வளோ தற்கொலை, எவ்வளோ கொலை, எவ்வளோ வந்து கணவன் மனைவி கொல்றது, டொமஸ்டிக் வயலன்ஸு, அப்யூஸ் இதெல்லாம் நடக்குது. அது ஏன் அன்பு வந்து பேசிக்காக இல்லாமல் கல்யாணம் பண்ணி நீ என்ன தான் சாதிக்க போகிறீங்க? ஒரு அழகான ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது, அதுக்கு மரியாதையும் இல்லை, பாசமும் இல்லை. அதை நீங்கள் வாங்காமல் இருந்தால் வேறு யாராவது வாங்கிட்டு போயிருப்பாங்கள்ல. ஒரு நல்ல சட்டை அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறது, போடுறதே கிடையாது. அப்புறம் வந்து அது வந்து அப்படியே தான் கிடக்கும். அதுக்கு என்ன மதிப்பு இருக்குது? அதுக்கு அதுக்கு மரியாதை கொடுக்குற யாராவது வாங்கிட்டு போயிருப்பாங்கல்ல. சரிங்களா? இது ஒரு 19 நிமிஷம் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, ஒரு நிமிஷம் பேசுவோம். அதனால் பொய் புரட்டோட ஆரம்பிக்கிற திருமணம் வந்து நல்லதில்லை. என்ன உண்மையோ அதை சொல்லிடுறது தப்பு இல்லை, தப்பே கிடையாது. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் சொன்னேன். என்னோடய ஹெல்த் கண்டிஷன், அதாவது நான் என்ன எனக்கு சைனஸு, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, நான் என்ன காலேஜில் படித்தேன், எப்படி படித்தேன், நான் வந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து கதை சொன்னேன். புரியுதுங்களா? 1ஆம் கிளாஸில் எங்கே படித்தேன், அது எந்த ஊரில் இருக்குது, அதுலேருந்து அந்த வருஷத்து வரைக்கும் நான் சொன்னேன். 2 சைடு வந்து உண்மை இருந்தால் தான் வாழ்க்கைக்கு நல்லது. அது வந்து இது இது ஒன்று. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, இது ஒரு பாயிண்ட் முடிச்சுக்கிறேன். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். அப்போ 3 மாதம் தானா? அப்போ திருமணத்தை பற்றி உங்களுக்கு எவ்வளோ சீப்பான ஒரு மைண்ட் செட்டு. அதாவது ஆசை 60 நாள், மோகம் 30 நாள்னா ஒரு 3 மாதத்துக்குள்ள அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அது ப்ரெக்னென்ட் ஆகிட்டாலே அம்மா தான், அம்மா அப்பா, அம்மா ஆகிட்டான் அப்பா ஆகிட்டான், சரியா? அதோட அந்த அர்த்தத்தில் எடுத்துக்கணுமே தவிர, ஒரு கல்யாணம் நடக்கிறப்போ இல்லை ஒரு லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரப்போ, அட ஆசை 60 நாள் மோகம் 30 நாள், அதுக்கப்புறம் பாரு அடித்தடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு நெகட்டிவாகவே நீங்கள் பேசுகிறீங்க. அப்புறம் எப்படி திருமணம் வந்து ஆயிரங்காலத்து பயிருன்றீங்க? ஆயிரங்காலத்து பயிர் 3 மாசத்துல வீணாக போயிடுமா? தயவு செஞ்சு நான் சொல்கிறேன் கேளுங்க. பழமொழிக்கு அர்த்தம் தெரிலன்னா தெரிலன்னு சொல்லுங்க. அப்புறம் ஒரு பழமொழி என்ன தெரியுமா? வாக்கத்தவனுக்கு போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வாக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை. இது வந்து பழமொழி கிடையாது. வாக்கு அற்றவனுக்கு வாத்தியார் வேலை எதுக்கு, போக்கு அத்தவனுக்கு போலீஸ் வேலை எதுக்கு? எதுக்குன்னா போக்குன்னா என்னென்னா, அதாவது இப்படி போனால் இப்படி பிடிக்கலாம், இந்த ரூட்டெல்லாம் பார்ப்பாங்க தெரியுமா, ரோடு, அது ஒன்று. இன்னொன்று இந்த ப்ராப்ளம் எப்படி எப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு. போக்குன்னா விசுவலாக ஒரு போக்கு இருக்குது, மனசளவில் ஒரு போக்கு இருக்குது தெரியுமா? இவன் வந்து இப்படி இப்படியே சீட்டிங் பண்ண வாய்ப்பு இருக்குது, இதில் இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, இங்கே வந்து ஒரு எஸ்கேப் ஆகிறதுக்கு வழி இருக்குது. அதை வந்து அந்த போக்குன்னா அந்த வே ஆஃப் அந்த ப்ராப்ளம் ஓகே. அது எப்படி எப்படியெல்லாம் அந்த ப்ராப்ளம் போகும் அப்படின்ற அந்த விஷயத்த அவங்களே கொஞ்சம் போலீஸ்காரங்களும் கொஞ்சம் கிரிமினல் மாதிரி தான் யோசிப்பாங்க. ஏன்னா கிரிமினலுக்கு தானே, சாரி, கிரிமினலுக்கு தானே கிரிமினலை பற்றி தெரியும்னு சொல்லக்கூடாது. இல்லை சாரி, தப்பாக சொல்லிட்டேன். அதாவது அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு இவங்களால புரிஞ்சிக்க முடியணும். புரியுதுங்களா? இவங்களால புரிஞ்சிக்க முடியலன்னா எப்படி போலீஸ் வேலை பார்க்க முடியும்? இப்போ ஒருத்தர் பொய் சொல்கிறாங்களா உண்மை சொல்கிறாங்களா அவங்க அப்படியே கவனமாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அந்த கண்ணை வச்சு பார்ப்பாங்க, அவங்க கவனமாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சரியா? அதாவது போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை எதுக்கு, வாக்கத்தவனுக்கு வாக்கு அற்றவனுக்கு வாத்தியார் வேலை எதுக்கு? வாக்குன்னு என்னென்னா பேச்சு திறமை இருக்கணும். நல்ல பேச்சு திறமை இருக்கணும். பேசிகிட்டே இருக்கணும், சலிக்கவே கூடாது. அது ரொம்ப ஷை டைப்பாக இருக்கிறவங்க, இப்போ நான் வந்து ஒரு 5 நிமிஷம் பேசுகிறேன், அது ஒரே ஒரு வார்த்தையில் பதில் சொல்கிறவங்க வாத்தியார் வேலைக்கு லாய்க்கு கிடையாது. வாத்தியார், அதாவது வாத்தியாராக இருக்கிறவங்க வந்து நிறைய பேசணும். பேசுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரு இயற்கையிலே அப்படி இயற்கையிலேயே அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களா இருக்கணும். சரிங்களா? நம்ம இப்படி போகலாம், இப்படி போகலாம், ஷார்ட்கட். ஏன்னா திருடன் வந்து ஷார்ட்கட்டில் போவான். எப்படியெல்லாம் அவன் வந்து ஒரு விஷயத்த மறப்பான், அதை எப்படி கண்டுபிடிக்கணும், அந்த தான் அது வந்து போக்கு. புரியுதுங்களா? அது இங்கிலீஷில் சரியான வார்த்தை இப்போ ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அதாவது அவங்களோட மூவ்மெண்ட்டெல்லாம் நம்ம வந்து கேட்ச் பண்ணுறது, அதை கண்ணாலையும் சரி அந்த மனசளவுலையும் கண்டுபிடிக்கிறது. அதாவது வாக்கத்தவனுக்கு போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை எதுக்கு, வாக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை எதுக்கு. அதுபோல் அந்த ஆயிரங்காலத்து பயிருங்கிறது ஒவ்வொரு ஜென்ரேஷனும் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கணும். அப்போ அது 3 மாசத்துல முடிஞ்சிரும்னு சொல்கிறது ஒரு லாஜிக்காக இருக்குதா சொல்லுங்கள்? இனிமேல் வந்து அப்படி சொல்லாதீங்க, 3 மாதத்துக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போயிடணும். அப்போனா நீங்கள் எதை நோக்கி அந்த திருமணத்தை பார்க்குறீங்க? உடல் கவர்ச்சி தான் அது காரணம்ன்றீங்க. எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். அப்போ ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். அப்போ எதை அடிப்படையாக வச்சு எதுக்காக நீ கல்யாணம் பண்ணுறீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க? அது வந்து பாலியல் ரீதியான ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறீங்க. அதுதான் ஒரு திருமணத்தோட நோக்கமா? ஏதாவது அர்த்தம் தெரியாமல் ஏதாவது பேசி அடுத்த ஜென்ரேஷனை வந்து குழப்பாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க. அப்புறம் அந்த பட்டிமன்றங்கள் ஆயிரங்காலத்து பயிர், என்ன ஆயிரங்காலத்து பயிர்? ஒரு தலைமுறையே உருப்படியாக விளங்குதான்னு தெரிய மாட்டேங்குது. இதில் 1000 வரைக்கும் வருது. நானே எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து தனியாக பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து ஒரு வீடியோ பண்ணுறேன், நான் வந்து ஒரு கருத்து சொல்கிறேன், அதுக்கு லைக் போட்டால் தானே ஒரு 4 லைக் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ பேசுகிறது சரி அப்படின்னு அர்த்தம். இப்போ டிஸ்லைக் போட்டிங்கன்னா நான் பேசுகிறது தப்புன்னு அர்த்தம்.